வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Raayan திரைப்படத்தினுடைய அந்த இசை வெளியீட்டு விழாவே ரொம்ப லைவ்லியாக இருந்தது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தனுஷ், ஏ ஆர் ரஹ்மான் ரெண்டு பேரும் மேடையில் நின்னது அவ்வளவு அழகாக இருந்தது. ஒரு திறமை இருக்கிற இடத்துல ஒரு ஃபயர் வரும் பாருங்க, அந்த ஃபயர் அந்த பாட்டு முழுக்க தெரிஞ்சது. அதை அவங்க ரசிகர்களுக்காக அந்த பாடும்போது தனுஷ் வெர்ஷன், அவருடைய குரல், தனுஷோட குரல் அப்படிங்கிறது ரொம்ப, இன்னும் சொல்லப்போனால் நேட்டிவிட்டியான குரல் அப்படிங்கிறது ரொம்ப சில பேருக்கு தான் அமையும். இப்போ இளையராஜா சாருக்கு வந்து கேட்கவே வேணாம், அந்த மண்ணின் தன்மையிலிருந்து வரும். ராமராஜன் பாடல்களோ, ராஜ்கிரண் பாடல்களோ, நடிகர் கார்த்திக் இளையராஜா பாடல்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த குரல் அவர் கேட்கும்போதும் அவருடைய இசை எல்லாம் கலந்து வரும்போது வேறு மாதிரி நமக்கு வந்து அந்த பாடல் இசையோடு நம்ம நெருக்கமாயிருவோம். அந்த ப்ராக்சிமிட்டி வந்து இளையராஜா அவர்கள் குரலில் இருக்கும். தனுஷ் அவர்கள் வந்து ஒருவேளை அவரும் தேனிக்காரர் வெறும் தேனிக்காரரும் தெரியல, ஒரு ஒரு மண் சார்ந்த பிரச்சனை, ஒரு மக்கள் திரளோட பிரச்சனை, அதை ஒரு நாடோடி பாட்டு மாதிரி பாடுற மாதிரியான பாடல் ராயன்ல அடங்காத அசுரன் அந்த பாட்டை, அது அந்த பாடல் வரிகள் எல்லாமே ஏதோ ஒரு ஒரு மக்கள் திரளுடைய வழியை சொல்லுது, கூட்டத்தினுடைய கொண்டாட்டத்தை சொல்லுது, லைட்டாக ஒரு பிலாசபி வருது. அது நாடோடி பாடல்களில் இருக்கக்கூடிய தத்துவம் மாதிரி அந்த வரிகள் வந்து அழகாக இருக்குது. தனுஷ் வந்து ரொம்ப அழகாக பாடுறார். அவருடைய குரல் வந்து அந்த பாடலினுடைய வலி, வேதனை, கொண்டாட்டம், களிப்பு எல்லாத்தையும் உள்வாங்கி அவர் அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பின்னணி பாடகர்கள்ங்கிறவங்க வெறுமனே அந்த பாடல் வரிகளை தங்களுடைய அழகர உச்சரிப்பிலிருந்து எல்லாத்தையும் சரியாக பாடுவதோடு மட்டுமல்ல, அந்த பாடலுக்கு உயிர் கொடுக்கிறது. எந்த திணை, எந்த பொழுது, சங்க இலக்கியத்தில் வரும் இல்லையா, சிறு பொழுது, பெரும்பொழுது, அது குறிஞ்சி திணையா, முல்லை திணையா, காலையா, மாலையா, அதுக்கு தகுந்த வரிகளை கவிஞர்கள் போடுவாங்க. இரவு நேரத்தில் பாடும்போது பூவு வண்டுன்னு பாடலாமா, காலை நேரத்தில் பாடும்போது எதை நம்ம எந்த மாதிரி குருவிகள் பறவைகளை வைக்கணும், இதையெல்லாம் சங்க இலக்கியத்தில் நமது கவிஞர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த வரிகளை வச்சே இது வந்து சிறுபொழுதில் இருக்கிறது, இது பெரும்பொழுதில் பாடியிருக்கிறாங்க, இது அந்தி சாயும் நேரத்தில் காதலி காதலனுக்கு விடுத்தூது. இதுதான் நம்ம சங்க இலக்கியத்தினுடைய அழகு. சங்க இலக்கியத்தினுடைய தொடர்ச்சி தான் கண்ணதாசன்லாம். அந்த தேன், நிலா, வானம், இந்த மாதிரியான இயற்கையை வர்ணிக்கிற அந்த பாங்கெல்லாம் அவர் சங்க இலக்கியத்திலிருந்து தான் எடுத்திருப்பார். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம கவிஞர்கள் எல்லாருமே அந்த மாதிரி நிறைய எடுத்திருப்பாங்க. வைரமுத்துலேருந்து எல்லாருமே, நாமத்துக்குமார் எல்லாமே, யுகபாரதி எல்லாருக்குமே அந்த உணர்வோடு சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான அந்த பாடல் வரிகள், அந்த பின்னணி பாடகர் அந்த குரல் வளம், அதை பாடுபவருக்கு எந்த அளவுக்கு இந்த உணர்வு இறங்கி இருந்தால் தான் அது பாட முடியும். அவ்வளோ அழகாக தனுஷ் அந்த இது பிடிச்சிட்டு அவர் பாடுவது நல்லா இருக்குது. இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் வர்றாரு. இவங்க ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா, இவர் ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருக்காருன்னா அவர் வேற ஒரு லெவலில் போறாரு. குறிப்பாக டும் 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 அப் டும் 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 அப்படின்னு சொல்றதுல இருந்து அந்த தனுஷோட இதுல இருந்து இவர் விடுறாரு பாருங்க. திடீர்னு பாட்டு வந்து வேற ஒரு ட்ரெண்டுக்குள்ள போயிட்டு அப்படி திருப்பி வருதுங்க. அந்த ஊசுரே அப்படின்னு அந்த ஒரு மாதிரி அந்த வேற டோன்ல போறாருல, அந்த டோன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டு போய்கிட்டு இருக்க அந்த வேகத்துக்கு இது ஒரு வேகம் மாதிரி ஒரு தென்றல் மாதிரி போயிடுது. புயல் மாதிரி போற பாட்டுல ஒரு தென்றல் மாதிரி ஒரு வரி வருது. அதை வந்து ஏ ஆர் ரஹ்மான் எடுக்கிறாரு. ரெண்டு பேருடைய குரல், அந்த வெளிப்படுத்துகிற விதம், அந்த வரிகளை கொண்டு போய் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு பாடகர்கள் பாடுகிற, அதாவது ஒரு ரெண்டு ஜென்ஸ் பாடுறப்ப ரெண்டு விதமான பாடகர்களை பாட வைப்பாங்க. இப்போ மலேசியா வாசுதேவன் எஸ்பிபி ரெண்டு பேரையும் பாட வைப்பாங்க. இப்போ மிஸ்டர் பாரத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துக்கு எஸ்பிபியும் சத்யராஜுக்கு வந்து மலேசியா வாசுதேவன் பாட வைப்பாங்க. என்ன காரணம்னா ரஜினியோட இது வந்து ஒரு நேர்மையின் பக்கம் நிற்கணும், சத்யராஜோட இது வந்து ஒரு பணக்கார ஒரு எகத்தால ஒரு கொக்கரிப்பு அதில் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த ஒரு கிண்டலை வந்து யார் பண்ணுவாங்கன்னா மலேசியா வாசுதேவன் அதை பண்ணால் நல்லா இருக்கும். வெள்ளி பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பைய உன்னிடத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிறது அந்த மலேசியா வாசுதேவனுக்கு. எஸ்பிபி வந்து ஒரு நியாயத்தின் குரலா, ஒரு நல்லவனின் குரலா ஒலிக்கிறது. இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. இந்த மாதிரி அமைகிறது ரொம்ப கஷ்டம் நடிகர்களுக்கு. அவர்களுக்கு ஏற்ற பின்னணி பாடகர்கள் அமைந்து அந்த நேற்றைய அந்த ரெண்டு பேருக்கும் நெருக்கம் அமைகிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் ரஜினிகாந்த் எஸ்பிபி ஓப்பனிங்க்கு ஒரு தனி மாஸ் இருந்தது, ரஜினிகாந்த் மலேசியா வாசுதேவன் தனி ட்ராக். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் போயிட்டு இருக்கப்ப தனுஷ் ஒரு நல்ல நடிகராக மட்டும் இல்லாமல் நல்ல பின்னணி பாடகர், அது பாடியிருக்கிறது வந்து அவ்வளவு நல்லா இருக்கு. அந்த வரிகளை, அந்த வரிகளுக்கான ஆழத்தை, வலியை உணர்வு பேசுகிறார். இது அந்த கூட்டம் இல்லை அப்படிங்கிறப்ப, அதுக்காக நிற்கிற கூட்டம் இல்லை, இது காலத்தின் கையில் இல்லை, என் கையில் இல்லை அப்படிங்கிறப்ப அந்த அந்த வரிகள் வந்து அந்த வந்து விழுகிற அந்த வாய்ஸுக்கும் அந்த வரிகளினுடைய அந்த அர்த்தத்தையும் ஆழத்தையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. தனுஷ் ரொம்ப அழகாக இது பண்ணுறார். அதாவது ஒரு இசையமைப்பாளர் பாடகராக இருக்கிறாரு, ஒரு நடிகர் பாடகராக இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறப்ப ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்கங்கிறது தெரியுது. அந்த விதத்தில் ராயனில் இந்த பாட்டு எனக்கு இந்த இந்த அது மட்டும் இல்லாமல் இது அந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா இருக்கு. பொதுவாக பட ப்ரமோஷன் இது பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க, அதெல்லாம் வேற விஷயம். அந்த பிரம்மாண்டம், அந்த ஈர்ப்பு, அதில் நம்மளை உட்கார வச்சுறதெல்லாம் செகண்டரி. அதை தாண்டி அந்த பாடல் வரிகளுக்கும் நமக்குமான ஒரு நெருக்கம் இருந்தால் தான் அதை நம்ம ரசிக்க முடியும். எவ்வளவோ காதல் பாடல்கள், கிளுகிழு பாடல்கள், குழு குழு பாடல்கள்லாம் இருக்குது, ஓப்பனிங் சாங் இருக்குது, ஹீரோயிச சாங் இருக்குது. ஆனால் இந்த பாடல் ஹீரோயிசம் அல்ல. ஒரு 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 நியாயத்தின் பக்கம் இருந்து பேசுது, ஒரு உழைப்பு உழைப்பின் பக்கம் இருந்து பேசுது. அப்படியே ஏ ஆர் ரஹ்மான் மனசு அப்படியே வேற மாதிரி ஒரு மென்மையாக ஒரு இடத்த கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வராங்க.
ஒரு புயல் மாதிரி ஆரம்பிக்குது, அப்படியே ட்ராவல் பண்ணுது, டக்குன்னு ஒரு தென்றல் மாதிரி ஒரு டோனில் போயிட்டு திருப்பி வந்து பண்ணுறாங்க. நல்ல அந்த ஒரு பாடலுக்குள்ளேயே மூன்று நான்கு செக்மெண்ட்டாக பிரிஞ்சு அந்த பாடலை ரசிக்கலாம். அந்த மாதிரியான கோணத்தில் அதை கொண்டு போயிருக்கிறாங்க. இது அந்த அடங்காத அசுரனா அப்படிங்கிறப்ப அசுரன் யார்? தனுஷ் தனுஷை காமிக்கிறார் ஏ ஆர் ரஹ்மானு. அவர் தன்னடக்கத்தோட வணக்கம் வைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச அந்த மேடையில் ஏறி இருக்கக்கூடிய இருவருமே இந்த பாடலை பொறுத்தவரையும் இந்த பாடலை நன்றாக கொண்டு வந்தவர்கள் என்கின்ற முறையில் தனுஷ், ஏ ஆர் ரஹ்மான் இருவருமே அடங்காத அசுரர்கள் தான். தங்களுடைய துறையில் எவ்வளவு சாதித்தாலும் அடங்காத அசுரர்களாக தனுஷ் அவர்களும் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு பண்ணலாம். அது ஏ ஆர் ரஹ்மான் வந்துங்க இசையை வந்து அவர் அவர் அவரை பற்றி ஒரு பார்வையை தொடக்கத்தில் வந்தப்போ அவர் ஒரு மேற்கத்திய பாணியில் போகிறாரு, அதுக்கு அவர் கரெக்டாக இருப்பாருங்கிற மாதிரிலாம் இருந்தது. அதை வந்து இந்த உழவன், கிழக்கு சீமையிலே, கருத்தம்மா இந்த மாதிரி படங்களில் அவர் இசையமைத்தது மூலமாக அந்த மரபை உடைத்தார். அவராலையும் கரிசல் காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த ஏ ஆர் ரஹ்மான் கொண்டு வந்தார். உழவன்லலாம் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் சொன்னேன்ல, அந்த திணை, சிறுபொழுது, பெரும்பொழுது, இந்த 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 கிளைமேட்டை முதற்கொண்டு ஒரு இசையும் ஒரு பாடகனும் நமக்கு உணர்த்தணும். ஒரு பாட்டு ஸ்க்ரீனில் பார்க்காமலே நீங்கள் கேட்கும் போதே இது சாயங்காலமா, அருவி பக்கத்துலேருந்து பாடுறானா, எப்படி வண்டு பூவில் போய் உட்கார்ற அந்த நேரத்தில் பாடுறானா, தூக்குனாங்கரவி கூடு கட்டுற நேரத்தில் பாடுறானா, இதையெல்லாம் உணர்த்துறது வந்து ஒரு பாடல், ஒரு கவிஞன் எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்கிறது. அதை உணர்ந்து அதற்கேற்றாப்புல இசை போடணும். வியாசர்பாடியில் ஒரு பாடல் ஓப்பனிங் சாங்க்கு போடுவதற்கும், தேனியில் ஒரு ஒரு வயல்வெளியில் நின்று ஒரு சாங் போடுவதற்கும், பொள்ளாச்சியில் போடுவதற்கும் அந்த இசையிலையும் வரிகளையும் வேறுபடுத்தலாம். அதுக்கு அவன் இந்த மண் சார்ந்து கொஞ்சம் சிந்திச்சிருக்கணும், அந்த நேட்டிவிட்டி சார்ந்து ட்ராவல் பண்ணியிருக்கணும், அதை அவன் உணர்ந்திருக்கணும். அது பாடலாசிரியர் கையிலையும் இருக்குது, இசையமைப்பாளர் கையிலையும் இருக்குது, பின்னணி பாடகர் கையிலையும் இருக்குது. இவர்கள் மூன்று பேரும் இதை உணர்ந்து பாடும்போது அந்த பாடலின் வீரியத்தை ரசிகர்கள் நாம் உணர்ந்து கொள்ளலாம். அந்த பாடலை நாம் கண்ணால் பார்க்க வேண்டியதில்லை, நமக்குள்ள இந்த விஷுவல் ஓடிரும், இவன் இதை சொல்ல வரான் அப்படின்னு. அந்த மாதிரி எத்தனையோ பாடல்கள் சொல்லலாம். பாட்டை கேட்கறதுக்கு முன்பே நமக்கு ஒரு ஒரு மன ஓட்டத்தில் அந்த பாடல்கள் வந்துவிடும். அதை கொண்டு வருவதில் பின்னணி பாடகர்களுடைய குரல் நெளிவு சுழிவுகள் ஒரு முக்கியம். அப்படி திணறது, கிச்சு கிச்சு மூட்டுறது, கம்பீரத்தை ஏற்றுறது, அப்படி லைட்டாக கிசு கிசுன்னு பேசுறது, இது எல்லாமே பின்னணி பாடகருடைய ஜிமிக்ஸ். அது கொண்டு வர்றதுல பின்னணி பாடகருக்கு பெரிய பங்கு உண்டு. அந்த விதத்தில் தனுஷும் சரி, ஏ ஆர் ரஹ்மானும் சரி, அவர்கள் தனியாக ஒரு நடிகர் இசையமைப்பாளருங்கிற இன்னொரு முகம் அவர்களுக்கு இருந்தாலும் இந்த பாடலை பொறுத்தவரையும் அப்படியே நெசவு அழகா நெஞ்சு ஒரு துணியை நெய்கிற மாதிரி அழகாக நெய்து கொடுத்திருக்கிறார்கள். இசையாலும் மொழியாலும் குரலாலும் பாடல் வரிகளாலும் மிக அழகாக இந்த பாடல் வந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து லால் சலாம் படத்தில் அந்த அருளாளனே அப்படிங்கிற பாடலை பற்றி சொல்லியிருந்தேன். யுகபாரதி வரிகளில் ரொம்ப அழகாக அந்த பாட்டு வந்துருச்சு. அந்த படம் பெரிய லெவலில் வெற்றி பெறல. அந்த பாடலுமே எனக்கு தெரிஞ்சு பெரிய லெவலில் போகணும்னு நினச்சேன், போகலை. காரணம் படம் வந்து பெரிய லெவலில் போகாதனால பாடல் இல்லை. அந்த பாடலை நீங்கள் கேளுங்க, ஒவ்வொரு வரியும் அற்புதமாக இருக்கும். அந்த அந்த பாடலை பற்றி மட்டும் நான் தனியாக பேசினேன். அருளாளனே சொல் அன்பாளனே சொல், அதாவது கடவுள்கிட்ட போய் நீ அருளாளன், நீ கருணையாளன், அன்பாளன் எல்லாம் நீ தான், ஆனால் நல்லவன் தானே நான், நான் வந்து ரொம்ப நல்லவன்ல, இரையச்சம் உடையவன்ல, அதாவது நல்லார்க்கு ஓர் தீங்கு செய்தான் இல்லை. அது ரொம்ப அந்த வார்த்தை கேட்டேன், அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி அந்த பாட்டை கேட்டு நான் அழுதேன். அப்போ நான் நல்லா புரிஞ்சிருச்சு, ஒரு நல்லவனுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை வந்துருச்சு, நான் நல்லவனாக தானே இருக்கேன், ஏன் இறைவா என்னை சோதிக்கிற, இந்த டோனில் தான் அந்த பாடல் போக போகிறது அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி தான் அந்த படத்துலேயே அந்த பாடல் வந்தது. ஸோ ஒரு ஒரு பாடலுங்கிறது உங்களுக்கு அந்த படத்தை தாண்டி உங்களை உங்களுடன் உரையாடணும். அது ஏதோ ஒரு கதையை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். படத்தோட கதையில் அந்த பாடல் பேசுகிற கதையை மட்டுமாவது உங்கள்கிட்ட உரையாடணும். அப்படி ஒரு வீரியத்தை பாடல்கள் ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்துவதற்கு நல்ல இசையமைப்பாளர்கள், நல்ல பின்னணி பாடல்கள், அப்படி வரிகளை செதுக்கின்ற பாடல் ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் சேரும்போது மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் பாடல்களாக அந்த பாடல்கள் அமையும். அந்த விதத்தில் இப்போ சமீபத்தில் இந்த ராயன் பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏதோ நல்லா ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு உணர்வுக்கு ஒரு ஃபீலிங்க்கு கொண்டு வருதுங்கிற மாதிரியான உணர்வு எனக்கு தந்துச்சு. அந்த உணர்வை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளணும்னு தான் ஆசைப்பட்டேன். நீங்களும் இந்த பாட்டில் அந்த ஸ்டேஜில் ஏஆர் ரஹ்மானும் தனுஷும் இருக்கிற அந்த காட்சிகளை பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது அந்த லைவ்லியாக பார்க்க. தனுஷோட பையன் உட்காந்து அப்படியே ரசிக்கிறாரு, அதை அடிக்கடி காமிக்கிறாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா பண்ணியிருக்காங்க. படத்துலேயும் இது நல்லா வரும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். நல்ல படைப்புகளை, நல்ல படைப்பாளிகளை ரசிக்கணும். அப்போ தான் நல்ல படைப்பாளர்கள் உருவாவாங்க. தப்பு செய்யும் போது விமர்சிக்கிற நம்ம, நம்மளை சந்தோஷப்படுத்தும் போது அதை கொண்டாடுவதும் நம்மை போன்ற விமர்சகர்களின் கடமையாக நான் பார்க்கிறேன். அந்த விதத்தில் ஜீவா சினிமா இந்த பாடலை தனித்துவமாக கொண்டாடுகிறது. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள பல்வேறு பரிணாமங்கள், அரசியல் என எல்லா விதமான கருத்துக்களும் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.